ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 27 முதல் மே 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4, பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடங்கியது. இந்த ராசி அதிபதி இந்த வாரம் 10ஆம் இடத்துல மேஷத்தில் ஆரம்பித்து மிதுனம் வரை சஞ்சாரம் செய்கிறார். இப்போ மேஷம் 10ஆம் இடம் என்பது மிக மிக சிறப்பு. அதையும் தாண்டி 11ஆம் இடத்தில் குருவோடு உச்சநிலை பெறுகிறார் சந்திரன். ஆதலால் ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உண்மையிலேயே ஒரு யோகமான ஒரு வாரம், நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு 11ஆம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. பரிவர்த்தனை யோகத்தில் அங்கு சுக்கிரன் வருவதும் சிறப்பு. ஆதலால் நினைத்த காரியம் கைகூடும். பொருளாதாரத்தில் அதி சுபிட்சமான ஒரு நிலை, வருமானம் பல வகையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 2 குடைய சூரியன் 10ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். ஆன போதிலும் 10ஆம் இடத்துக்கு வீடு கொடுத்த, அதாவது சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ தொழில் சிறப்பாக செல்லும், இருந்தாலும் அந்த அதிபதி நீச்ச நிலையில் இருப்பதால் ஒரு சிலருக்கு பிறப்பு ஜாதகம் சரியில்லை, இப்போ தசாபுத்தி சரியில்லை என்று சொன்னால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு 11ஆம் இடம் சுக்கிரன் ஆட்சி பெறுவதாலும் குரு 11ஆம் இடத்தில் இருப்பதாலும் 9 குடையும் 9இல் குரு ஆட்சி பெறுவதாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பாக்கியமான ஒரு சூழல். ராசிநாதன் வேறு உச்ச நிலையில் இருக்கார். ஆதலால் உங்களுக்கு இந்த வாரம் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சமான காலமாக இருந்த போதிலும் 2ஆம் இடத்தில் கேது இருப்பது சரியில்லாத சூழல். ஆதலால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. என்னதான் பண வரவு இருந்தாலும் நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார், தெரிஞ்சவங்க கேட்குறாங்கன்னு கொடுத்து உதவிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப வர்றது கஷ்டம்.
அதையும் தாண்டி கேது ரெண்டில் இருப்பதால் பேசும், அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. அது மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் இப்போ எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. மூணாம் இடத்தை பார்க்கறதால இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கிற காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. இந்த கம்யூனிகேஷன் பாவம் பிபிஓ போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்சநிலை பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை. ஆதலால் ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாமா அப்படின்னு உட்காந்து குடும்பத்து உறுப்பினர்களோடு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. இல்லை வீட்டை பெயிண்ட் பண்ணலாமா, இல்லை வீட்டை அலங்காரம் பண்ணலாமா, இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யலாமான்னு உட்காந்து பேசி நல்ல முடிவு எடுப்பீங்க. ஏதா ஒன்று கண்டிப்பாக நடக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அஞ்சிக்குடைய செவ்வாய் நீச்சமடைந்த போதிலும் உங்களுக்கு அது ஆரம்பத்தில் சந்திரன் 2.25 நாள் இருப்பார். அப்போ சந்திரன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சந்திரன் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அது 2 நாள் தானேங்க. அதனால் இருந்த போதிலும் அஞ்சாம் இடத்தை செவ்வாய் குரு பார்ப்பதால் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் தொட்டது தொடங்க போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் பாருங்க. இது நாள் வரைக்கும் 8ல் சனி இருந்து அஷ்டமத்து சனி எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. என் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, நண்பர்களிடையே கருத்து மோதல், உறவினர்களிடையே பிரச்சனைகள், இப்படி பலவாறாக சந்தித்த நீங்கள் இப்போது ஏழாம் வீட்டை குரு பார்க்குறார். அப்பவும் பார்த்தார். இருந்தாலும் இப்போ சனி சம்பந்தம் இல்லை. ஆதலால் உங்களுக்கு கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல். ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்கள் இதுவரைக்கும் உதாசீனப்படுத்திய உறவினர்கள் உங்களை வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நிலை, உங்களை வீட்டுக்கு விருந்துன்னு அழைப்பார்கள். அப்படி ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இதில் பாருங்கள், 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். 8ல் ராகு இருக்கப்படாது. அதனால் துர்க்கையை, விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க.
அது தேவையில்லாத பேசி எதாவது அப்புறம் ஒன்று கணக்கு ஒன்றும் பிரச்சனை வரக்கூடாது. அசிங்கம் அவமானத்தை தேடித்தரலாம். ஆனால் வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கண்டிப்பாக போயிடுங்க, எஸ்கேப் ஆகிடுங்க. வெளிநாடு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ராகுவால் உள்நாட்டில் இருக்கிற உள்ளூரில் இருக்கிற வரைக்கும் தான் பிரச்சனை. வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் ராகு கெடுதல் பண்ண மாட்டார். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்தவரையும் சினிமா துறை, தொலைக்காட்சித்துறை, மீடியா துறை, பத்திரிகை துறை இதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். அப்படியே வேலை பண்ணாலும் உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஏற்கனவே ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன்னா இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை இருக்குது. எச்சரிக்கையோடு இருங்க. ஏன்னா மேலதிகாரிகள், அதாவது அரசு ஊழியர்கள், மேலதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவங்க பொண்ணுங்களுக்கு ஒன்று போட்டு கொடுத்து எதாவது பிரச்சனை வரக்கூடிய நிலை வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கான்னா சந்திராசிரமம் இல்லை. முருகன் அதை செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதால முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குடும்பத்து வருமானம் இருக்குது, ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கா அப்படின்னா இப்போ குடும்ப உறுப்பினர்கள் சண்டைக்கு வருவாங்க. ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்க. தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்துவிடும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக டென்ஷன் இல்லாத ஒரு சந்தோஷமான ஒரு வாரம் என்றே சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.